ஒரு பெண்மணி அந்த காலத்தில் மனிதர் மலத்தை மனிதர் அள்ளிக்கொண்டு போகிற ஒரு காலம். தலையில் மலத்தை சுமந்தபடி கல்கத்தாவின் தெருவிலே ஒரு பெண்மணி நடந்து போய் கொண்டிருக்கிறாள். ஒரு 4 இளைஞர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள். திடீரென்று ஒரு இளைஞர் போய் அந்த மலம் சுமந்து கொண்டு வருகிற பெண்மணியினுடைய கால்களில் விழுந்து வணங்கினார். இதில் ஆச்சரியம், அவர் விழுந்து வணங்குவதை பொருட்படுத்தாமலேயே அந்த பெண்மணி போய்க் கொண்டிருந்தார். தன்னை கும்பிடுகிறாரே என்பதில் எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் அந்த பெண்மணி நடந்து போய் கொண்டிருந்தார். கூட இருந்த நண்பர்கள் கேட்டார்கள், உனக்கு என்ன பைத்தியமா? மலம் அள்ளி கொண்டு போகிற ஒரு பெண்ணை போய் வணங்குகிறாயே, உனக்கு என்ன பைத்தியமா? அவள் சாதாரணமான மலம் அள்ளுகிற தொழில் தானே செய்கிறாள், அவளை ஏன் நீ வணங்குகிறாய் என்று கேட்கிறார்கள். அந்த இளைஞன் சொன்னான், நான் குழந்தையாக இருந்தபோது என்னுடைய மலத்தை என்னுடைய தாய் அள்ளினாள். ஒரு குழந்தையின் மலத்தை தாய் சுமக்கிறாள் என்று சொன்னால் இந்த கல்கத்தாவில் இருக்கிற எல்லாருடைய மலத்தையும் சுமக்கிற இவளை கல்கத்தாவின் தாய் என்று நான் ஏன் வணங்கக்கூடாது? இந்த கல்கத்தாவை காப்பாற்றுகிறவள் பவதாரணியாகிய அந்த காளி என்பதை விட இப்படி கடமையை செய்துவிட்டு நான் வணங்கியதையும் பொருட்படுத்தாமல் போகிறாளே, கீதை சொன்ன ஸ்தித பிரக்ஞ நிலையில் இருக்கிறாளே, இவள்தான் நான் பார்க்கிற நிஜமான காளி என்றவன் சுவாமி VIVEKANANDA. இந்த நாட்டில் அவருடைய கடமையை அவரவர் எந்த விதமான பாதிப்பும் இல்லாதபடி செய்வது போற்றத்தக்க உணர்வு என்று விதைத்த பெருமை சுவாமி VIVEKANANDA ருக்கு உண்டு.